அன்பின் இணையவர்களே, இப்ப நாம கொஞ்சம் சீரியஸா பேச போறோம். இப்ப நாம என்ன தலைப்புன்னு சொல்லி சொன்னா, நாம எல்லாருமே ஞானம் அடைய முடியும், நாம் எல்லாருமே ஞானி ஆகலாம். இப்ப இது உண்மையிலே நமக்கு ஞானம் தேவையா தேவையில்லையா? ஞானம்னா என்னன்னே தெரியாது. ஆனா இருந்தாலும் நம்ம ஞானம்னா என்னத்தையோ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம். ஞானம்னா என்னன்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கோம். ஞானம், ஞானி, முக்தி, மோட்சம் என்னெல்லாமும் பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு நம்ம வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா? இப்ப நீங்க கேள்விப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஞானிகளை பத்தி கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னா, மலைத்தொகைகள்லையும் மலை மேட்டுகள்லையும் எங்கேயும் இருக்கிற மாதிரியும் சன்னியாசிகளா இருக்கிற மாதிரியும் இந்த நடைமுறை வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை தான் நம்ம மனசுல கற்பனை பண்ணுவோம். இப்ப நம்முடைய அன்றாட வாழ்க்கையோட தொடர்புடைய ஒரு விஷயமா நமக்கு தெரியாது. உண்மையிலே ஞானம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சோன்னு சொல்லி சொன்னா அது உண்மை, நம்முடைய ஒரு வாழ்வியல் உண்மை. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. என்னுடைய தகப்பனார் ஒரு சம்பவத்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல குற்றாலம் அருவியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப என்னுடைய ஃபாதர் அவங்க ஒரு இளம் வயசுல 20-25 வயசுல இருக்கிற டைம்ல அந்த குற்றாலம் அருவிக்கு குளிக்க போயிருக்கிறாங்க. அவங்க அவங்க நண்பர்களோட எல்லாம் இளைஞர்கள்லாம் குளிக்க போயிருக்கிறாங்க. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா, அப்ப அங்க அவங்களுடைய உறவினர் அந்த கூட அவங்களுடைய உறவினர் அந்த குற்றாலத்துல இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸா இருந்திருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, நீங்க இந்த அருவியெல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் செண்பகாதி அருவி, தேனருவி அங்கெல்லாம் போறதுக்கு கொஞ்சம் வழிகாட்ட சொல்லி ஒரு கான்ஸ்டபிளை கூட அனுப்பி விட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் நல்ல இளைஞர்கள், ஆனாலும் அவங்களுக்கு ஏற்ற வழியில கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க.
இப்ப இவங்களும் அதே மாதிரி அந்த வழியில போனான்னு சொல்லி சொன்னா அது அவ்வளவு பெரிய கரடுமுரடான பாதையா இருந்தது. இவங்க போகும்போதே என்ன நினைச்சா, நம்ம இந்த பாதை வழியே போறவங்க திரும்பி வர முடியுமான்னு சொல்லி பயப்படுற அளவுக்கு அந்த பாதை இருந்தது. ஆனா அங்க அந்த செண்பக ஏரியெல்லாம் போய் பார்த்தான்னு சொன்னா அங்க பெண்களும் குழந்தைகளும் அவங்க பாட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்கு பாதை எங்கெங்கெல்லாம இருக்கு. இது இவங்க போனது கஷ்டமான பாதையா இருக்கிறதுனால அது ஒரு கஷ்டமான விஷயமே கிடையாது. இப்ப இதே மாதிரிதான் நான் வந்து டிகிரி படிக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு முகாம் மாதிரி நடந்தது. அது ஊட்டியில் நடந்தது. அப்போ வந்து ஒரு மாணவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தால் அது ஒரு யூரோப்பியன் லேடி தான் எங்களை வந்து ஹோஸ்ட் பண்ணி அதை வழி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஊட்டியில வந்து ஒரு நாள் என்னன்னா நாங்கள் தொட்டபெட்டா சிகரத்தை பார்க்கணும்னு சொல்லி கிளம்போம். டிஃபன் எல்லாம் பண்ணிட்டு தொட்டபெட்டா சிகரம் பார்க்கறதுக்காக கிளம்போம். சரி, நாங்கள் போனோம். அங்கே எல்லாருமே ஒரு கார்ல போனோம். கார்ல போய் ஒரு இடத்துல போய் இறங்கினோம். இறங்கி உட்காந்துட்டு நாங்கள் எல்லாரும் கொண்டு போன டிஃபன் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டோம்னா அந்த லேடி வந்து எங்களுக்கு அது வரைக்கும் அங்கே ஊட்டியெல்லாம் போனதில்லை. அது தொட்டபெட்டா சிகரங்கிறது நம்ம தமிழ்நாட்டிலேயே உயர்ந்த சிகரம் அதுதான். சரி, நாமும் பார்ப்போம்னு சொல்லி போனோம். காரை நிப்பாட்டிட்டு நாங்கள் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்ப அந்த லேடிகிட்ட கேட்டேன், சரி நம்ம அந்த சிகரத்தை பார்க்க போவோமான்னுட்டு. இப்ப நாம இருக்கிறதா தொட்டபெட்டா சிகரம். அதாவது அந்த தொட்டபெட்டா சிகரத்தினுடைய டாப் வரைக்கும் கார் போகும். ஆனா நம்ம மனசுல என்னன்னு சொல்லி சொன்னா அது ஏதோ இந்த மலை இங்கே ஏறி போனோம் என்னதோங்கிற மாதிரி ஒரு மனசுல இருக்கிறதுனால என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒண்ண நம்ம தேடுற மாதிரி ஒரு எண்ணம். இப்ப இதே மாதிரிதான் வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய நம்முடைய மனதினுடைய ஒரு அமைப்பை நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இது ஞானம், முக்தி, மோட்சம், லிபரேஷன் என்னெல்லாமோ பேர் கொடுத்திருக்கிறாங்களோ ஒழிய உண்மையில இது நம்முடைய வாழ்வியல் உண்மை. நம்ம வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து ஞானம், முக்தி, மோட்சம்னு சொல்லி இந்த பேரை கொடுத்து அதை பெரிய பேராக்கிட்டான். ஒரு சாதாரண உண்மை. நீங்க ரமண மகரிஷியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்